This is my sweet lifestyle. இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோன்னா 21 பூஜை குறிப்பு தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வீடு மங்களகரமாகவும் இருக்கணும், வீடு செல்வ செழிப்போடு இருக்கணும்னா இந்த டிப்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜை ஜாமான்லாம் விளக்கி வச்சுருப்போம். விளக்கி வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு காய வச்சுட்டு போயிருப்போம். அதனால என்ன ஆகிடும்னா, நம்ம எந்த அளவுக்கு தேய்ச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து மேலே வந்து டாட் டாட்டாக விழுந்த மாதிரி ஆகிடும். அதனாலே பார்த்திங்கன்னா பூஜை ஜாமான் பளிச்சுன்னே இருக்காது. எப்பொழுதும் பூஜை ஜாமான் விளக்குனீங்க அப்படின்னா எப்பொழுதும் ஒரு நல்ல தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நம்ம எந்த அளவுக்கு தொடச்சி எடுக்கிறோமோ அந்த ஈரப்பதங்கிறது இருக்கவே இருக்கக்கூடாது. அந்த ஈரப்பதம் இருந்தால் வந்து நம்ம விளக்கணத்துக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பளிச்சுன்னே இருக்காது, ரொம்ப அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்கும். முடிஞ்சால் அதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட பூஜை ஜாமான் வந்து என்றைக்குமே வந்து பளிச்சுன்னு இருக்கும். பொட்டு வச்சாலும் அவ்வளோ மங்களகரமாக இருக்கும். டிப் நம்பர் 2, எப்பொழுதும் பூஜை ஜாமாவுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்கிறீங்க அப்படின்னா இதேமாரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சந்தனம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜவ்வாது, அதில் ஒரு பச்சை கற்பூரம், நீங்கள் பன்னீர் இல்லைன்னா ரோஸ் வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா இதை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பூஜை ஜாமாவுக்கு பொட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த பூஜை அறைக்கு உள்ளே நுழையும் போதே வந்து அவ்வளோ நறுமணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3, எப்பொழுதும் வந்து நம்ம வந்து காமாட்சி அம்மன் விளக்குக்கோ இல்லை கஜலட்சுமி விளக்குக்கோ நம்ம வந்து பொட்டு வைப்போம். அதுமாரி இதேமாரி வச்சு பாருங்கள் ஒரு வாட்டி. என்றைக்கும் கீழே இருந்து தான் மேலே வரைக்கும் பொட்டு வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு தாலிக்கு வச்சுட்டு அப்புறம் நெத்திக்கு வச்சுட்டு கீழே இருந்து வந்து மேலே வந்து இதுமாரி குங்குமமும் மஞ்சளும் வச்சுக்கோங்க. நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதேமாதிரி வந்து ஒன்று நீங்கள் எப்பொழுதும் பட்ஸில் தான் குங்குமம் அதெல்லாம் வைப்பீங்கன்னா கையிலையும் இதேமாரி வச்சிங்கனாலும் பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்கும். நான் வந்து எப்பொழுதுமே வந்து மஞ்சள் குங்குமம் வந்து கையில் தான் வைப்பேன். பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். இது எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இதை விட டார்க் குங்குமம் இருந்தால் கூட நீங்கள் அதில் வச்சுக்கலாம். டிப் நம்பர் 4, எப்பொழுதும் வந்து நம்ம இப்போ வெறும் அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே உள்ள தட்டை வெறுமனையாக வைக்கிறதுக்கு பதில் இதேமாரி பச்சரிசி கலந்து, அப்படி இல்லைன்னா மஞ்சள் அரிசின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த அச்சத அரிசின்னு சொல்லுவாங்க, அதை மாதிரி கலந்து அதுக்கப்புறம் வந்து வைக்கலாம். நீங்கள் காக்கா குருவிக்கு வைக்கிற மாதிரி இருந்தால் அந்த மஞ்சள் அரிசியை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளை அரிசியே போட்டிங்கன்னா காக்கா குருவிக்கு வைக்கலாம். அதுமாரி பொங்கல் வைக்கிறனாலும் வச்சுக்கலாம். அதேமாரி 5 ரூபா காயின் வந்து இதுமாரி தலை தெரிகிற மாதிரி நீங்கள் வைக்கணும். இது வந்து வீடு வந்து வாங்கணும், நிலம் வாங்கணுன்னா இதை வந்து ட்ரை பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 5, எப்பொழுதும் வந்து எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் தான் திரி போடணும்னு சொல்லுவாங்க. அதேமாரி வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் திரி போடுங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அதில் ஒரே ஒரு கிராம்பு ரெண்டு இதுலேயும் போட்டுக்கிட்டு கொஞ்சோண்டு வந்து பச்சை கற்பூரம் வந்து நான் நுணுக்கி போட்டுக்கிட்டேன். இது வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதனாலே வந்து பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் அடிக்கடி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சமையலுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 6, எண்ணெயெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம அடுத்த திரி போடணும். நீங்கள் பஞ்சுத்திரி இருந்தாலும் பஞ்சுத்திரி போட்டாலும் நல்லது. மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கன்னா பல்காகவே கிடைக்கும். அந்த பஞ்சுத்திரியை வாங்கிட்டு வந்து நீங்கள் வீட்டிலே வச்சுக்கிட்டு 2 திரியாக போட்டுக்கோங்க. அதுவும் வந்து குடும்பத்துக்கு நல்லது. இப்போ எல்லாருமே வந்து அதிகமாக பஞ்சுத்திரி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த திரி போட்டதுக்கப்புறம் உடனே விளக்கு எரியணும் அப்படின்னா அந்த பச்சை கற்பூரத்தை வந்து நுனியில் வந்து நல்லா தடவி விட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்து நம்ம பற்ற வைக்கும், அதாவது தீப்பெட்டியை வச்சு பற்ற வைக்கும் போது வந்து டக்குன்னு பிடிச்சிக்கும். நம்ம வந்து நினச்சிக்கிட்டு அதுமாதிரி புழிஞ்சிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஈஸியாகவே பற்றிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 7, உங்கள்கிட்ட அன்னபூர்ணி சிலை இருந்தாலும் சரி, கோமாதா சிலை இருந்தாலும் சரி, இதேமாரி வந்து வச்சு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா நல்லது. அந்தமாரி பச்சரிசியை வந்து போட்டுக்கோங்க ஒரு தட்டில். உங்கள்கிட்ட பித்தளை தட்டு இருந்தாலும் ஓகே, வெள்ளி தட்டு இருந்தாலும் ஓகே. என்கிட்ட இன்றைக்கி சில்வர் தட்டு தான் இருந்துச்சு, அதனால் இதை போட்டுக்கிட்டு ஒரு ரூபா காயின் இருக்குல்ல அதை எடுத்து வச்சுட்டு அன்னபூர்ணி சிலையை வந்து ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து கோமாதா சிலையை வச்சுக்கோங்க. இது ரெண்டுமே வந்து ஒரு சேர இருக்கிறது நல்லது. ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அன்னபூர்ணி சிலையிலையும் கொஞ்சோண்டு வந்து பச்சரிசி போட்டுக்கிட்டேன். நீங்கள் அதை அச்சத அரிசி இருந்தாலும் அதை போட்டுக்கிட்டாலும் ரொம்ப நல்லது. மறக்காமல் ஒரு பூவும் வச்சுருங்க. டிப் நம்பர் 8, நீங்கள் திரியெல்லாம் அந்த மாதிரி யூஸ் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. திரியை வந்து விளக்கெல்லாம் போட்டு முடித்ததுக்கப்புறம் அந்த திரியை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்திருக்கும். இதேமாரி உள்ள திரியெல்லாம் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வெள்ளி செவ்வாழை சுற்றி போடுறீங்க அப்படின்னா இதுமாரி இந்த திரியை எடுத்து ஃபுல்லாக வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் சுற்றி போட்டதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் வச்சு எரிச்சிடலாம். டிப் நம்பர் 9, எப்பொழுதுமே வந்து நம்ம பூஜை அறையில் வந்து இந்த மாக்கோலம் போடுறது ரொம்ப நல்லது. நம்ம பாசிட்டிவிட்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கே வந்து ஒரு மங்களகரமாக இருக்கும். நீங்கள் இதுமாரி மாக்கோல கட்டி வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதோட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதுமாரி ரெடி பண்ணி வச்சுருக்க மாக்கட்டியை ஒரு 3 கட்டி எடுத்தாலும் போதும், ரொம்ப எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதில் வந்து கொஞ்சோண்டு பன்னீர், நீங்கள் மஞ்சள் கலந்து போடுறனாலும் மஞ்சள் போட்டுக்கோங்க, இல்லை நீங்கள் சாதாரணமாக வெள்ளை போடுறனாலும் வெள்ளையாகவே வச்சுக்கலாம். அதில் வந்து கொஞ்சோண்டு ஜவ்வாது சேர்த்துக்கிட்டு இதேமாரி குட்டி துணியில் வந்து கோலம் போட்டிங்க அப்படின்னா பார்க்கவே நீட்டாகவும் இருக்கும், ப்ளசண்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் அந்த பச்சரிசி வந்து போகக்கூடாது, ரொம்ப நாள் அந்த கோலம் இருக்கணும் அப்படின்னா இதில் கூட கம்மு கூட போட்டுக்கிட்டிங்கன்னா கூட அந்த கோலங்கிறது அலையவே அலையாது, நல்லாவும் இருக்கும். அந்த poojai அறைக்குள்ளே நுழையும் போதே வந்து அவ்வளோ வாசமாக இருக்கும். இந்த பன்னீர் ஜவ்வாது கலந்துருந்தது. இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 10, நீங்கள் இதுமாரி பத்தி ஏற்றுறீங்க அப்படின்னா வெறும் கீழே வச்சு ஏற்றுனீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து அந்த இடமே வந்து ரொம்ப திட்டு திட்டான மாதிரி இருக்கும். அந்த கொட்டின தூள் வந்து ரொம்ப அசிங்கமாகவும் இருக்கும். இதுமாரி ஒரு தட்டு வச்சு அதில் வந்து நீங்கள் பத்தி ஏற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கீழே விழுந்தாலும் அந்த தட்டில் விழுந்தாலும் கீழே கொட்டிடலாம் ஈஸியாக. ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த இடமும் வந்து நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும். நீங்கள் கம்ப்யூட்டர் சாம்பிராணி யூஸ் பண்ணால் கூட இதேமாரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான டிப்பு தான். ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். டிப் நம்பர் 11, எப்பொழுதும் வந்து நீங்கள் poojai அறையில் poojai பண்ணும்போது வந்து மஞ்சளையும் குங்குமமும் இதுமாரி ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கிட்டாலும் சரி, அகிலில் வச்சுக்கிட்டாலும் சரி, நீங்கள் அப்படி இல்லைன்னா அந்த குங்கும சிமிழ் இருக்கும்ல அதில் வச்சுக்கிட்டாலும் சரி, பார்க்கும் போது வந்து கண்ணில் படுற மாதிரி வந்து இதை வச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். நான் என்கிட்ட அகல் தான் இருந்துச்சு, அதில் எடுத்து வச்சுக்கிட்டேன். டிப் நம்பர் 12, நீங்கள் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா கையமத்துறதுக்காக பூ யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ வந்து ஒரு ஸ்டிக்கு கூட விற்கிது, ரொம்ப அமௌண்ட்லாம் கிடையாது, 20 ருபீஸோ அவ்வளோ தான். அதேமாரி வாங்கிக்கிட்டு நீங்கள் கையமர்த்திக்கலாம். அதே மாதிரி அது வந்து திரி கீழே இறங்கியிருந்தாலும் கொஞ்சம் மேலே ஏற்றி விட்றதுக்கு அந்த கிடுக்கி கரெக்டாக இருக்கும். நான் வந்து மஞ்சள் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 13, நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து இந்த குலதெய்வம், அதாவது முன்ன காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இதேமாரி வந்து தான் ஒரு செவுத்துல வந்து மஞ்சள் நல்லா தடவிட்டு அதில் பொட்டு வச்சு தான் சாமி கும்பிட்டு பார்த்துருப்பீங்க. எங்கள் வீட்டு குல விளக்கு படி வந்து இதேமாரி வந்து சுற்றியும் வந்து மஞ்சள் தடவிட்டு அதில் பொட்டு வைக்கிறது வழக்கம். இதுலேயே சில பேர் நாமம் போடுவாங்க, சில பேர் வந்து பட்டை அடிப்பாங்க. இதில் உங்கள் வழக்கம் எதுன்னு பார்த்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. இது வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது. இது குலதெய்வம் வாசம் செய்கிற இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. டிப் நம்பர் 14, நீங்கள் வெள்ளி செவ்வாய் வந்து விளக்கேற்றுறீங்க அப்படின்னா, அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை ஏற்றுனாலும் சரி, இதேமாரி ஒரு பாக்கெட்டு உப்பும் கல் உப்பும் அதே மாதிரி மஞ்சளும் வாங்கி நீங்கள் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. நான் எப்பொழுதுமே இதுமாரி தான் வாங்கி வச்சுப்பேன். அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி வந்து இந்த அகலை மாற்றிட்டு வேறு அகலில் வந்து உப்பு தாராளமாக கொட்டி மஞ்சள் கொஞ்சோண்டு மஞ்சள் கிழங்கு இருக்குல்ல அது வந்து வச்சு கொஞ்சோண்டு ஒரு ரூபா நாணயம் இருக்குல்ல அது வைப்பேன். இதை வந்து கண்ணாடியில் வைக்கும் போது இது வந்து பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீடு வந்து மங்களகரமாகவும் இருக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும்.
காசு புழக்கமும் அதிகமாக இருக்கும். டிப் நம்பர் 15, நீங்கள் வெள்ளி செவ்வாய் விளக்கேற்றுறீங்க அப்படின்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து குழந்தைங்களுக்கு சுற்றி போட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா இதேமாரி வந்து ஒரு சைடு மஞ்சள், ஒரு சைடு குங்குமம், அப்படி இல்லைனாலும் ரெண்டு சைடுமே குங்குமம் வச்சு நிலப்படியில் வச்சு கொஞ்சோண்டு வேப்பிலை கொஞ்சோண்டு பூ வச்சு நீங்கள் வாசலில் வச்சிங்க அப்படின்னா கண் திருஷ்டி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக விலகிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வாரம் வாரம் மாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 16, ஒரு பித்தளை யானை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட என்ன பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி அகல் தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சோண்டு வாசனை பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. என்னென்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னா பெருஞ்சீரகம் கொஞ்சோண்டு, கொஞ்சோண்டு ஏலக்காய் 2 சேர்த்துருக்கேன், 2 கிராம்பு, பச்சை கற்பூரம் வச்சு பூஜை அறையில் வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும், ரொம்பவும் நல்லது. அதேமாரி வந்து கொஞ்சோண்டு ஜவ்வாது. நீங்கள் ஜவ்வாது வந்து ஒரு பூஜை ரூமில் எவ்வளோ எவ்வளோக்கு யூஸ் பண்ணுறீங்களோ பூஜை அறை வந்து அவ்வளோ நறுமணமாக இருக்கும். அதேமாரி வாசனை பூக்கள் வைக்கும் போது வந்து பூஜை அறை வந்து ரொம்ப நறுமணமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 17, எப்பொழுதும் பூஜை பண்ணும்போது இதேமாரி பிரசாதம் வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் மணி அடிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் வெறுசாக விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுக்கும் இதேமாரி பிரசாதம் வச்சு சாமி கும்பிட்றதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ பேரிச்சம்பழம் வச்சாலும் சரி, கற்கண்டு, அப்படி இல்லைன்னா ஒரு அவல் எல்லாத்தையும் வந்து ஒரு பூஜை அறையில் வச்சுக்கோங்க சாமிக்குன்னு. அதை வச்சு படைச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. டிப் நம்பர் 18, நீங்கள் பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப நாளாக அந்த தண்ணியை வந்து மாற்றி மாற்றி வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இதுமாரி பார்க்கும்போது வந்து ரொம்ப உப்பு படிஞ்ச மாரி இருக்கும். ரொம்ப ரொம்ப நாள் கழித்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதுமாரி அசிங்கமாக இருக்கும். நானும் ரொம்ப நாளாக வாஷ் பண்ணாமே விட்டுட்டேன். நானும் அதுக்கப்புறம் வாஷ் பண்ண வாஷ் பண்ண பார்த்தா வாஷ் பண்ணவே முடியல. இந்த வாட்டி வந்து புளிச்ச மாவு இருக்குல்ல, அதை வந்து இதுக்குள்ளே போட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் கிட்ட ஊற வச்சுருந்தேன். 3 நாள் கிட்ட ஊற வச்சதில் வந்து கொஞ்சம் தான் போணுச்சு, ரொம்ப போகலை. ரொம்ப முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது. புளியை வச்சு நல்லா தேய்ச்சி ஓரளவு வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். புளியும் சபீனாவும் வச்சு தேய்ச்சேன். இப்போ நல்லாவே இருந்துச்சு. நான் விளக்குக்கு எப்பொழுதுமே வந்து வேறு எந்த ஒரு பவுடருமே யூஸ் பண்ண மாட்டேன். புளியும் சபீனாவும் வச்சுமே வந்து விளக்கு தேய்ச்சி முடிச்சிருவேன். ஓரளவு தேய்ச்சி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். டிப் நம்பர் 19, இதுமாரி பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம தண்ணி வெறும் தண்ணியாக வைக்கும் போது நம்ம பாத்திரத்தில் அப்படியே வச்சுருவோம். அதனால தான் உப்பு கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கோயிலில், அதாவது பெருமாள் கோயிலில் வந்து தீர்த்தம் கொடுப்பாங்கள்ல, அதேமாரி டேஸ்ட்டில் இருக்கும்.
அதை வந்து இன்னொரு வாட்டி கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு ஏங்கியிருக்க காலம்லாம் உண்டு. இப்போ வந்து நம்ம வீட்டிலே அதை ரெடி பண்ணி கொடுத்து பசங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கு ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கிட்டு பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு, துளசி, ஏலக்காய் இருக்குல்ல 2 ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேன். எல்லாத்தையுமே போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்களுக்கு இந்த தண்ணியை கொடுத்தாலும் வந்து ரொம்ப நல்லது, நம்ம குடித்தாலுமே நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து வீணாகவும் போகாது, நம்ம வந்து அப்படியே தண்ணியை வச்சு வேஸ்ட் பண்ணவும் தேவையில்ல. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 20, எப்பொழுதும் வந்து நம்ம poojai அறையில் வைக்கிறதுலே வந்து ரொம்ப நல்லது அப்படின்னா இதேமாரி பன்னீர் இருக்கும். அபிஷேக பன்னீர்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கனாலும் கிடைக்கும். இப்போ ஸ்டோர்லலாம் அவைலபிளாக இருக்குது இந்த அபிஷேக பன்னீர். இல்லைன்னா ரோஸ் வாட்டர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் நீங்கள் லோக்கல் கடையிலே கேட்டிங்கனாலே இந்த பச்சை கற்பூரங்கிற கிடைக்கும். poojai பொருள் சம்மந்தமான கடையில் கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜவ்வாது. ஜவ்வாது வந்து அவ்வளோ பாசிட்டிவிட்டியாக இருக்கும். அந்த ஜவ்வாது எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய் எல்லாமே வந்து poojai அறையில் வச்சுட்டு சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இது வந்து மங்களகரமான பொருள், அதுமாரி வாசனை மிகுந்த பொருள். நீங்கள் poojai அறையில் வச்சுருந்தாலே வந்து அவ்வளோ அந்த poojai அறைக்குள்ளே உள்ளார நுழையும் போதே வந்து அவ்வளோ வாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்பொழுதுமே வந்து இந்த 4 பொருளையும் வந்து கண்டிப்பாக வந்து poojai அறையில் வச்சுருப்பேன். இது இல்லைன்னா பன்னீர் இல்லைன்னா ரோஸ் வாட்டர் வாங்கி வச்சுப்பேன். poojai அறையில் பொருட்களை துடைக்கணுன்னாலும் இந்த பன்னீர் யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 21, எப்பொழுதுமே வந்து வாசலில் விளக்கு ஏற்றுவோம். வாசலில் விளக்கு ஏற்றும் போது முன்னாடிலாம் நான் வந்து ஒரு விளக்கு தான் ஏற்றிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து 2 விளக்கு ஏற்றிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லாவும் இருக்குது, பாசிட்டிவிட்டியாக இருக்குது. நான் சொன்ன டிப்புலாம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த video தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.